வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Israel versus Turkey, இந்த விஷயம் வேற மாதிரி விஸ்வரூபம் எடுத்து போக ஆரம்பிச்சிருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இஸ்ரேலுக்கும் ஹெஸ்புல்லாக்கும் இடையில எப்போ போர் வெடிக்குன்ற பயம் உலக மக்கள் ஆட்கொண்டிருக்குல்ல, இதுக்கு ஒரு ஸ்டார்டிங் ஸ்பார்க்காக ஒரு விஷயம் நடந்திருக்கு. இப்போ இந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பகுதியான கோலன் ஹைட்ஸ் இருக்குல்ல, அங்கே இருக்க ஒரு ஃபுட்பால் ஃபீல்டில் ராக்கெட் ஒன்று வந்து விழுதுங்க. அவ்வளோதான், அந்த இடத்தையே செதைச்சிருச்சு மொத்தமாக. இந்த கொடூர தாக்குதலில் 12 சின்ன சின்ன பசங்க உயிரிழந்துட்டாங்க. இளைஞர்கள் சில பேர் வேற உயிரிழந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 30 பேருக்கு மேலே காயமடைஞ்சிருக்காங்க. அதில் சிலர் படுகாயம். நான் யூனிவர்சிட்டி ஒன்று இருக்குங்க, அதுக்கு சொந்தமான ஒரு கால்பந்தாட்ட மைதானமாக தான் இதை சொல்கிறாங்க. ஸோ அப்போ அந்த பசங்க வயசில் எந்த அளவுக்கு இருக்கும் யோசிச்சு பாருங்கள். எல்லாம் சின்ன வயசு தான். இப்போ ஏற்பட்ட விஷயம் நடந்தது சார்ந்து மக்கள் உடனே என்ன நினைப்போம்? ஓகே, ஹிஸ்புல்லா வேலையை காமிச்சிருச்சு, இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அடியாது விழுந்திருக்கு, அந்த நாட்டு மக்கள் மேலே கை வைக்கிறதுன்னு வேலையாக போயிடுச்சுன்னா நாம புலம்புவோம். ஆனால் ரெண்டு தரப்பும் பார்க்கலாம். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னு, ஹெஸ்புல்லா என்ன சொல்லுது, இஸ்ரேலியர்களுக்கு கொஞ்சம் கூட இரக்கமே இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. நான் ப்ரோ அட்டாக்கே இவங்களே பண்ணிட்டு இவங்கள என்ன இரக்கம் இல்லையா கேட்குறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஹெஸ்புல்லா சொல்லுது, நாங்கள் இதை பண்ணல, சின்ன பசங்க மேலே நாங்கள் கை வைக்க மாட்டோம், அது எங்களுக்கு பழக்கம் இல்லைன்னு அவங்க யாரை சொல்கிறாங்கன்னு தெரியும். ஸோ நாங்கள் இந்த அட்டாக்கை பண்ணல அப்படின்றாங்க. ஆனால் israel என்ன தெரியுமா சொல்லுது, நீங்கள் எப்படி தான் ஒவ்வொரு முடியும் அட்டாக் பண்ணிடுவீங்க, அதுக்கப்புறமா நாங்கள் தாக்கல அப்படின்னுவீங்க, உடனே எங்களை கை காமிச்சு விட்டுருவீங்க, இந்த அட்டாக்கே நீங்கள் தான் பண்ணியிருக்கீங்கன்னு israel சொல்லுது. ஸோ ரெண்டு பேரும் சொல்கிறது நாங்கள் தாக்கலைன்னு, ஆனால் ராக்கெட் மட்டும் அங்கே வந்து விழுந்திருக்கு. இல்லை israel ஒரு கட்டம் மேலே போய் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த ராக்கெட்டோட பாகங்கள் இருக்குல்ல, அதை ஃபுல்லாக மீட்டு அதை ஃபோட்டோகிராஃபை வெளியிட ஆரம்பிச்சிருக்காங்க. பார்த்தீங்களா, இந்த ராக்கெட் தான் வந்து விழுந்திருக்கு, ஹெஸ்புல்லா பயன்படுத்துறது தான், அப்போ அவங்க தான் அடிச்சிருக்காங்கன்னு அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது நாங்கள் சும்மா விட மாட்டோம், இதுக்கான ப்ரைஸை இந்த ஹெஸ்புல்லா கொடுத்தே ஆகணும், இதுக்கான விலையை உரிய விலையை நீங்கள் கொடுக்குற வரைக்கும் நாங்கள் உங்களை அடிக்கிறதை நிறுத்த மாட்டோம்னு israel இப்போ சொல்லியிருக்கு. தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்ட அந்த ராக்கெட் சொன்னோம் பார்த்தீங்களா, அது ஈரான் ராணுவம் உருவாக்குன ஃபெலாக் 1 அப்படின்ற ராக்கெட்னு israel கிளைம் பண்ணுது. ஆல்ரெடி israel தான் சொல்கிறாங்க, இந்த நிறைய ப்ராக்ஸி இருக்காங்க ஈரானுக்கு, ஈரான் டைரெக்டாக செய்ய முடியாததெல்லாம் அந்த ப்ராக்ஸியை வச்சு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு ப்ராக்ஸி தான் ஹெஸ்புல்லா. ஸோ அந்த ஹெஸ்புல்லாவுக்கு ஈரான் இந்த ராக்கெட்ஸை கொடுத்து அந்த ராக்கெட்ஸை ஹெஸ்புல்லா பொதுமக்கள் மேலே அடித்து கொன்னுக்கிட்டு இருக்கிறதா israel கிளைம் பண்ணுது. இந்த பஞ்சாயத்து அப்படியே அமெரிக்கா காதுகள் வரைக்கும் போகுது. அமெரிக்காவோட வெளியுறவுத்துறை செயலர் இருக்கார்ல ஆண்டனி பிளிங்கன், அவர் இப்போ என்ன தெரியுமா ரியாக்ட் பண்ணியிருக்காரு? ஆமாம், israel சொல்கிறது கரெக்டு தான், ஹெஸ்புல்லா தான் அட்டாக் பண்ணியிருக்காங்க, அதுக்கான எவிடன்ஸை ஃபுல்லாக நாங்கள் பார்த்துட்டோம் அப்படின்னு இருக்காருங்க. ஸோ israel இதுக்கப்புறம் எந்த அளவுக்கு தாக்குதலை மூர்க்கமாக்கினாலும் அமெரிக்கா israel பக்கம் தான் நிற்க போகுது.
ஐக்கிய நாடுகள் சபைக்கிட்ட ஹெஸ்புல்லா போயிட்டாங்க. இவங்ககிட்ட சொல்லி பிரயோஜனம் இல்லை, நாம் அடிக்கலன்னு சொன்னால் நாம தான் அடிச்சதா சொல்லிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டாங்க. அங்கே ஹெஸ்புல்லா என்ன சொல்லியிருக்கு, இஸ்ரேலோட கைவண்ணம் தான் இது, அவங்க தான் அட்டாக் பண்ணியிருக்காங்க, இது அவங்க தவறுதலாக மேபி பண்ணியிருக்கலாம்னு கூட அவங்க சொல்கிறாங்க. Hezbollah anti rocket interceptor projectile இருக்குல்ல, இதை பேஸ் பண்ணி இந்த அட்டாக் நடந்திருக்கிறதா ஹெஸ்புல்லா கிளைம் பண்ணியிருக்கு. மாறி மாறி சொல்கிறாங்களே தவிர யார் தான் அட்டாக் பண்ணான்னு 100% இப்போ தெரிய வரல. இதுக்கு மத்தியில் லெபனான் எல்லை இருக்குல்ல, அங்கே இருக்கிற ஹெஸ்புல்லா பேஸில் இஸ்ரேலி விமானப்படைகள் தாக்குதல் பயங்கரமாக நடத்தியிருக்குங்க. ஏன்னா இப்போ நானாக ஒருத்தனை அடிக்க மாட்டேன், அவன் என்னை முதல்ல அடி அடிச்சிட்டானா அதுக்கப்புறம் நான் 10 அடி அவனை திரும்ப அடித்தாலும் அவன் மேலே தான் தப்பு பண்ணுவாங்க, நீ தானே முதல்ல ஆரம்பிச்சேன்ட்டு. அதான் இப்போ israel பண்ணுறாங்க. நீ தானே அட்டாக் பண்ண எங்களோட பகுதிக்குள்ளே israel மேலே குண்டு போகிறாலும் நீ வந்துட்டியா, ஸோ உன்னோட ஹெஸ்புல்லா பேஸை காலி பண்ணுறோன்னு லெபனான் பார்டருக்குள்ளே புகுந்து அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. israel விமானங்கள் ஃபுல்லாக பறந்துகிட்டு இருக்குங்க. அங்கே என்னென்ன பேஸ்லாம் அவங்க ஹெஸ்புல்லா சார்ந்து பார்க்குறாங்களோ ஈவி இறக்கம் இல்லாமல் அடித்து காலி பண்ணுறாங்க. பதில் தாக்குதல் நடத்துறதுக்கு ஹெஸ்புல்லாவும் ட்ரை பண்ணுச்சு. டு பி ஃப்ராங்க், அவங்களால அவ்வளோ சூப்பர்பாலாம் பதில் தாக்குதல் கொடுக்க முடியல. இஸ்ரேலோட கைதான் இப்போ அங்கே ஓங்கி இருக்கு. இதுதான் போருக்கான ஆரம்ப புள்ளியாக இருக்கலாம்னு பல சர்வதேச அவதானிகள் இப்போ கணிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு மத்தியில் லெபனானோட வெளியுறவுத்துறை அமைச்சரான அப்துல்லா பு ஹபீப் இவர் ஒரு இன்டர்வியூல சில வார்த்தைகளை வெளியிட்டிருக்கா. அப்படி இந்த நேரத்தில் பயம் இவங்களுக்கு தான் இருக்கும். ஏன்னா யார் யாரோ ரெண்டு பேருக்கு சண்டை, நடுவில் வேற நாட்டில் அந்த சண்டையை போடுறாங்கன்னா பாதிக்கப்பட போகிறது, அதிகமாக சிதிலமடைய போகிறது அந்த கண்ட்ரி தான். அப்பேற்பட்ட லெபனானோட வெளியுறவுத்துறை அமைச்சரான இவர் என்னென்ன சொல்லியிருக்காருன்னா, israel அண்ட் லெபனான் இதோட வட எல்லையில 23 கிலோமீட்டர் ஸ்ட்ரெச்சுக்கு ஒரு ரிவர் பாஞ்சிக்கிட்டு இருக்கு. அதை லிட்டானி அப்படின்னு சொல்லுவாங்க அந்த ரிவர் நேமு. இந்த ரிவர் பகுதியில் இருக்கிற ஹெஸ்புல்லா பின்வாங்க ரெடியாக இருக்காங்க அப்படின்னு இவர் சொல்றாரு. ஆனால் அதுக்கு israel ஒன்று பண்ணணும். இவங்களை அடிக்கிறதுக்காக நீங்கள் லெபனான்குள்ளே வருவீங்களா, வராமல் இருங்க போதும், இவங்க ஹெஸ்புல்லா ஆட்டோமேட்டிக்காக பின்னாடி போயிடுவாங்க. எங்களோட நாட்டுக்குள்ளே புகுந்து israel இது போல் யாராச்சும் அடிக்கிறதா இருந்தால் நாங்கள் தாங்க பாதிக்கப்படுவோம். ஸோ எங்கள் நாட்டுக்குள்ளே வர்றதை israel யோசிக்கணும். அப்படி ஒருவேளை israel மட்டும் எங்கள் நாட்டுக்குள்ளே புகுந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பதட்டம் உச்சம் பெற்றோம், அமைதி குலைஞ்சிருங்க அப்படின்னு இருக்காரு. எந்த நிலைமையில இருக்கார் புரியுதா? இஸ்ரேலை முறைச்சிக்கிட்டா அமெரிக்காவை முறைச்சிக்கிட்டது சமம். ஸோ israel சார்ந்து இப்படி தான் மென்மையாக அவர் பேசி ஆகணும். அவருக்குள்ள இருக்க கோபம் உங்களுக்கு தெளிவாக தெரியும், ஆனால் வெளிப்படுத்த முடியாத சுச்சுவேஷனில் இருக்காரு. இது வரைக்கும் நீங்கள் பார்த்தாலே என்னங்க அப்டேட்டு? இப்போ ஒன்று சொல்கிறேன், உலகம் முழுக்க சர்வதேச அரசியல் சார்ந்து ஒரு புதிய பிரளயமே கிளம்பியிருக்கு. நம்ம ஸ்கிரீனில் தெரிகிறாருல, இவர் தான் துருக்கியோட அதிபரான எர்டோகன். இவர் இந்த பார்ட்டி மெம்பர் சார்ந்த ஒரு கூட்டத்தில் பேசியிருக்காருங்க. பயங்கர ஆவேசமாக பேசியிருக்காரு. என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? பாலஸ்தீனர்கள் மேலே எதுக்காக இவ்வளோ வெறி இந்த இஸ்ரேலுக்கு? israel இப்படி செதைச்சிக்கிட்டு இருக்குல்ல அந்த பாலஸ்தீன மக்களை, இது கொஞ்சம் கூட நியாயமே கிடையாது. ஒருவேளை நாங்கள் இஸ்ரேலுக்குள்ள புகுந்தா நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்றாரு.
இது நடந்தால் நீங்கள் என்ன செய்ய முடியும் உங்களால் அப்படின்னு கேட்குறாரு. அதாவது இப்போ israel பாலஸ்தீன்களை புகுந்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்களே, இதைத்தான் துருக்கி படையினர் இஸ்ரேலுக்குள்ளே புகுந்து அடிக்கோன்றாரு. இதை விட டைரெக்டாக ஒருத்தர் வார்ன் பண்ண முடியாதுங்க, இவர் வார்ன் பண்ணியிருக்காரு. இதோடு நிறுத்தல அவர் இன்னும் சில விஷயங்களையும் சொன்னார் நம்ம எர்டோகன். கரபாக் அண்ட் லிபியா இதுக்குள்ள டர்க்கி படம் நுழைஞ்சது உங்களுக்கு தெரியும் நம்புகிறேன். இதே போல் இஸ்ரேலுக்குள்ளே நுழையிறதுக்கு எங்களுக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகாதுங்க, எங்களோட பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்குது, israel இந்த பொறுமையை சோதிச்சு பார்க்க வேணாம் அப்படின்னு வார்ன் பண்ணியிருக்காரு. இந்த எஸ்கலேஷன் இப்போ மட்டும் இல்லை, ஒவ்வொரு வருஷமும் மேலே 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 போய்கிட்டு தான் இருக்குது இந்த சர்வதேச அரசியலில். இது சமீபத்தில் நெத்தன்யாகு இருக்கார்ல, இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டர், இவர் அமெரிக்கன் காங்கிரஸில் ஒரு விஷயத்தை பேசியிருந்தாருங்க. அதை இப்போ நான் கனெக்ட் பண்ண விரும்புகிறேன். எர்டோகன் பேசியிருக்க இந்த நேரத்தில் இவர் அப்போ பேசின விஷயத்தை கனெக்ட் பண்ண விரும்புகிறேன். அப்போ நெத்தன்யாகு என்ன சொல்லியிருந்தாருன்னா, இரண்டாம் உலகப் போருக்கு பிற்பாடு நேட்டோவை அமெரிக்கா தலைமையில் உருவாக்கி இருந்தீங்க, இதே போல இஸ்ரேலையும் பாதுகாக்கணும் அப்படின்னாருங்க. அவர் சொல்றதை புரியல, தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறவங்களுக்கு. நேட்டோவோட தார்மீகம் என்ன? அதாவது நேட்டோவில் எந்தெந்த நாடுகள்லாம் உறுப்பினர்களாக இருக்கோ அதில் ஒரு நாட்டை உறுப்பினர் அல்லாத இன்னொரு நாட்டு வந்து அடிக்குதுன்னா அந்த அடித்த நாடை ஒட்டுமொத்தமாக 30 மெம்பர்ஸ்க்கு மேலே இருக்காங்க பாருங்க நேட்டோவில், இந்த எல்லா நாடும் சேர்ந்து போய் அடிக்கும். இப்போ ஒரு கேங் வரலாம் பார்த்துருப்பீங்களே, அந்த கேங்கில் 50 பேர் இருக்கானா, ஒருத்தனா இன்னொரு கேங்கில் இருக்கும் அடிச்சிட்டானா அந்த அடித்தவனை இந்த கேங்கே போய் அடிக்கும். அதுதான் நேட்டோவோட தார்மீகம். இது ஏதோ வர்த்தகம் சார்ந்த ஒப்பந்தம்லாம் கிடையாது, முழுக்க முழுக்க மிலிட்ரி சார்ந்த ஒப்பந்தங்கள். அதனால் இராணுவத்தை அப்படியே களமிறக்கி விட்டு எதிரியை துவம்சம் பண்ணிடுவாங்க. ஆனால் அப்பேற்பட்ட நேட்டோவாலேயே ரஷ்யா பெருசாக எதுவும் பண்ண முடியல. அதை அடுத்த கட்ட அரசியல் விட்டுருங்க. இந்த நேட்டோ இருக்குல்ல, இதே மாதிரி மிடில் ஈஸ்டில் ஒரு அலையன்ஸ் கிரியேட் பண்ணப்பட்ட அப்படி இருக்கும். இதைத்தான் நெத்தன்யாகு அப்படி சொல்லியிருந்தார். செகண்ட் வேர்ல்டு வார்க்கு அப்புறம் நேட்டோ கிரியேட் ஆச்சுல, அதே போல் நாமளும் எதனா பண்ணணும் அப்படின்ட்டு. ஏப்ரஹாம் அலையன்ஸ் நல்லா இருக்காது கேட்கறதுக்கு. இதுக்கு இப்போதைக்கு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கலாம், ஆனால் ஃபியூச்சரில் யாரு கண்டா இது கூட வந்தாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. ஆனால் இது மட்டும் ஒரு வேளை நடந்துருச்சு அப்படின்னா iran தனிச்சு விடப்பட்டுரும். ஈரானுக்கு எதிரி நாடுகள் இருக்குல்ல, அது எல்லாம் israel பக்கம் நிற்கும். iran அதுக்கப்புறம் இஸ்ரேலை தொடுறதுக்கு ரொம்ப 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 யோசிக்கும். ஏன்னா அப்படி ஒரு வேளை தொட்டுட்டாங்கன்னா இப்போ israel மட்டும் சண்டை போட்டுட்டு இருக்குல்ல, ஆனால் அதுக்கப்புறம் இந்த ஆப்ரஹாம் அலையன்ஸ் அப்படின்னா வேற ஒரு பேரில் ஏதோ ஒரு அமைப்பு வருதுன்னு வச்சுக்கோங்க, அவங்க சேர்ந்து வருவாங்க iran அடிக்கிறதுக்காக. உலகப்போருக்கான பெரிய ஸ்டார்டிங் பாயிண்டாக அதுவும் அமையும். இவ்வளோ பெரிய ரிஸ்க் இருக்குங்க. ஆனால் மிடில் ஈஸ்டில் எல்லா நாடுகளும் ஈரானுக்கு எதிராக கிடையாது, சில நாடுகள் மட்டும் தான் iran. அப்படி ஈரானுக்கு எதிரான நிலைப்பாடு எடுத்து israel கூட எல்லாருமே சேர்றாங்க அப்படின்னா இந்த இஸ்லாமிய சித்தாந்தம் இருக்குல்ல, அதை உடச்சிட்டு சேர்றாங்கன்னு கருதப்படுவாங்க. அதுக்கப்புறம் என்னென்ன நடக்கும் கலையபுரம், ஒரு மார்க்கம் சார்ந்து என்னென்ன விஷயங்களை சித்தாந்த அடிப்படையில் எழுப்புவாங்க, நீங்கள் அறிஞ்சது தான். இதெல்லாம் ரைட்டு ப்ரோ. iran இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, iran அதிபர் ரைசி அவர்கள் ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்தார் பார்த்தீங்களா, அதுக்கு பிற்பாடு அந்த நாட்டில் அரசியல் ஸ்திரத்தன்மை பெருசாக இல்லை. அதை மீட்டு கொண்டு வரணும்னா புதிய அதிபரை அவங்க சீட்டில் அமர வச்சிருக்கணும். அப்பேற்பட்ட அதிபர் தான் இவர்.
பேரு மசூத் பெசஷ்கியான். இவர் தான் இப்போ ஈரானோட புதிய அதிபராக தேர்வு பண்ணப்பட்டிருக்காரு. அங்கே ஈரானோட மரபு படி பார்த்தீங்கன்னா அந்த நாட்டோட அதிபராக தேர்வு பண்ணப்படுறவருக்கு அந்த நாட்டோட சுப்ரீம் லீடர் இருக்கார்ல அயத்துல்லா அலி கமேனி, இவர் பவர்ஸை கொடுப்பாருங்க. ஓகே, நீங்கள் பிரசிடென்ட் ஆகிட்டீங்க, உங்களுக்கு இந்தந்த பவர்லாம் இருக்குன்னு இவர் தான் கொடுப்பாரு. அதுதான் ஒரு பேர் சுப்ரீம் லீடர், அதிபருக்கும் மேலேன்னு அர்த்தம். ஈரானை பொறுத்த வரைக்கும் அதிபரோட வாய்ஸை விட சுப்ரீம் லீடர் வாய்ஸ் தான் பெருசு. இந்த ஒரு செரிமனி இருக்குல்ல, பவரை ஹேண்ட் ஓவர் பண்ணுற செரிமனி, அது நடந்து முடிஞ்சிருச்சு. இவருக்கு இவர் பவரை கொடுத்தாச்சு. இதுக்கப்புறம் தான் ஈரானோட கேம் அப்படின்றது ஸ்டார்ட் ஆக போகுது, அகைன் ஸ்டார்ட் ஆக போகுது. இதில் என்ன தெரியுமா நம்ம கவனிக்கணும், மசூத் மேலே ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இவர் ப்ரோ வெஸ்டர்ன் மனநிலை கொண்டவருங்க, மேற்குலக நாடுகளோட நட்பை விரும்புகிறவர். ஈரான் மேலே இருக்கிற பொருளாதார தடைகளை நீக்கணுன்றதுக்காகவே வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் கூட இன்னும் ஒரு ஒத்து போயிடுவார், அவங்களோட கைப்பாவையாக மாற வாய்ப்பு இருக்கிறதா இவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் அதிபர் அவர் என்னென்ன பண்ண போறாரோ அது ஒன்னொன்னு கூர்ந்து கவனிக்கப்படும். லைட்டாக வெஸ்டர்ன் ப்ரோவாக ஒரு வேலையை பார்த்துட்டாருன்னா முடிஞ்சு போயிடுச்சு. அதுக்கப்புறம் புதிய அதிபர் சார்ந்த செய்தியை தான் நாம பேசணும். என்ன சொல்கிறோம் புரிஞ்சிருக்கோம் நம்புறேன். பார்ப்போங்க. உலகமே இப்போ இந்த மனுஷன் மேலே ஃபோக்கஸை திருப்பி இருக்குல்ல, இது எல்லாத்த விட அதிகமாக சுப்ரீம் லீடர் இருக்கார்ல, அவர் ஃபோக்கஸை பெருசாக வச்சிருக்காரு. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். போர் தொடங்க காரணம் தேடுறதுல ரஷ்யாவுக்கு சளைக்காத நாடு இஸ்ரேல்னு ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக அந்த ஃபுட்பால் ஃபீல்டு சார்ந்த அட்டாக் யார் பண்ணாங்கன்னு இப்போ வரைக்கும் ஊர்ஜிதமாக தெரிய வரல. ஏன்னா அந்த வீடியோவை israel ஆதரவாளர்களும் பார்ப்பீங்க, எதிர்ப்பாளர்களும் பார்ப்பீங்க. அந்த பெர்ஸ்பெக்டிவ்ல சொல்றதா இருந்தால் யாருன்னு வரைக்கும் கிளியர் கட்டாக புரியல. ஆனால் இஸ்ரேலுக்கு ஒரு காரணம் கிடைச்சிருச்சு. நாளை பின்ன இந்த இஷ்யூ எவ்வளோ பெருசாக மாறினாலும் israel மேலே யாரும் ப்ளேம் பண்ணாத வகையில் அந்த காரணத்தை கையில் வச்சுருக்காங்க. யுக்ரைனுக்குள்ள ரஷ்யா படையெடுக்க ஆரம்பிச்சதுல அதுக்கான காரணம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். நேட்டோட போய் சேர்றப்பா ஜெலன்ஸ்கினி, அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. ரஷ்யாவோட பாதுகாப்பு அச்சுறுத்தல், நீ சேராம இரு, நான் ஒன்றும் பண்ண மாட்டேன். அவனை சேர நான் அனௌன்ஸ் பண்ண உள்ள படை இறக்கிடுவாரு, இறக்கி விட்டார். இப்போ வரைக்கும் அந்த காரணத்தை வச்சு தான் சண்டை போயிட்டு இருக்கு. இதே மாதிரி ஒரு காரணம் israel கையில் கிடைச்சிருக்கு. பாப்போம் என்ன ஆகும்னு சொல்லிட்டு அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.